அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பாவத்திலிருந்து காக்கும் கேடயம் தொழுகை என்ற தலைப்பில் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். நாம் செய்த பாவத்திற்கு பரிகாரமாக பாவ மன்னிப்பாக தொழுகை இருக்கின்றது. அல்லாஹ்வின் தூதரிடத்தில் ஒரு மனிதர் வந்து, அல்லாஹ்வின் தூதரே, நான் தண்டனைக்கு உரிய குற்றம் ஒன்றை செய்துவிட்டேன், ஆகவே எனக்கு தண்டனையை நிறைவேற்றுங்கள் என்று கூறினார். அவருக்கு பதிலளிக்காமல் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் அமைதியாக இருந்தார்கள். பிறகு மீண்டும் அவர், அல்லாஹ்வின் தூதரே, எனக்கு தண்டனை கொடுங்கள் என்று கூறினார். அப்போதும் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் அவருக்கு பதிலளிக்காமல் அமைதியாக இருந்தார்கள். பின்பு தொழுகை முடிந்து அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் திரும்பி சென்ற போது அந்த மனிதர் அல்லாஹ்வின் தூதர் அவர்களை பின்தொடர்ந்து சென்றார். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன பதிலளிக்கிறார்கள் என்பதை காண்பதற்காக அவர்களை சில நபித்தோழர்கள் பின்தொடர்ந்தனர். அந்த மனிதர், அல்லாஹ்வின் தூதரை, நான் தண்டனைக்குரிய குற்றம் ஒன்றை செய்து விட்டேன், ஆகவே எனக்குரிய தண்டனை நிறைவேற்றுங்கள் என்று மீண்டும் கூறினார். அப்போது அவரிடம் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள், நீர் உமது வீட்டிலிருந்து புறப்படும் போது அழகிய முறையில் அங்க தூய்மை உழு செய்யவில்லையா என்று கேட்டார்கள். அதற்கு அந்த மனிதர், ஆம் செய்தேன் அல்லாஹ்வின் தூதரே என்றார். பிறகு நம்முடன் சேர்ந்து நீர் தொழவில்லையா என்று கூறினார்கள். அதற்கும் அந்த மனிதர், ஆம் தொழுதேன் என்று கூறினார். அப்போது அல்லாஹ்வின் தூதர் அவர்கள், அல்லாஹ் உமக்குரிய தண்டனையை அல்லது உமது பாவத்தை மன்னித்து விட்டான் என்று சொன்னார்கள். இதேபோல் மற்றொரு நபரும் வந்து தாம் பாவம் செய்து விட்டதாக கூறி இறை தூதர் அவர்களிடத்தில் இதற்கு பரிகாரம் கேட்டார்.
அதற்கு
அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், பகலின் இரு ஓரங்களிலும் சில பகுதிகளிலும் தொழுகையை நிலைநாட்டுவீராக, நன்மைகள் தீமைகளை அழித்துவிடும், இது படிப்பினை பெறுவோருக்கு ஒரு பாடமாகும் எனும் இறைவசனம் அருளப்பெற்றது.
இரவின் அந்த
மனிதர், அல்லாஹ்வின் தூதரே, இது எனக்கு மட்டுமா அல்லது அனைவருக்குமா என்று கேட்டார்.
நபி
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், என் சமுதாயத்தாரில் இப்படி செய்துவிட்ட அனைவருக்கும் தான் என்று பதிலளித்தார்கள். தொழுகைக்கு வேறு பல சிறப்புகளும் அந்தஸ்துகளும் சொல்லப்பட்டாலும் தொழுகை எவ்வாறெல்லாம் நமது பாவங்களை போக்குகிறது என்பதை இதுவரை நாம் பார்த்த செய்தியிலிருந்து உணர்ந்து கொள்ள முடியும். ஒரு தொழுகையாளி எந்த விதத்திலும் மறுமையில் பாவங்களுடன் வந்துவிடக் கூடாது என்பதற்காக அல்லாஹ் தொழுகை மூலமாக பல வகைகளில் பாவ மன்னிப்பை நமக்காக வழங்கியுள்ளான். ஒரு விஷயத்தில் மன்னிப்பு கிடைக்க தவறினாலும் கூட ஏதாவது ஒன்றின் மூலமாக மன்னிப்பை பெற்றுவிட வேண்டும் என்பதற்காகவே அல்லாஹ் இவ்வளவு ஒரு அற்புதமான வாய்ப்பை நமக்கு வழங்கியுள்ளான். தொழுகை கடமை என்று தெரிந்தும் தொழாமல் இருப்பவர்கள் நாம் செய்த பாவங்களை எண்ணி நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் என்பதற்காக வேண்டியாவது தொழுகையை நிறைவேற்ற கடமைப்பட்டுள்ளோம்.
தொழுகை
தொழுகைக்கு பல சிறப்புகள், இவ்வளவு பாவ மன்னிப்புகள் வழங்கப்பட்டு இருக்கும் போது ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில் முழுமையாக தொழுகையை நிறைவேற்றினால் மனிதன் எப்படி நரகத்திற்கு செல்ல முடியும் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும்.
அந்த எனவே
எனவேதான் நபிகளார் கூறுகையில், தொழுகை என்ற தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்கள் ஏனையதில் வீழ்ச்சி பெற மாட்டார்கள் என்றார்கள். மறுமை நாளில் ஒரு அடியானுடைய செயல்களில் முதன் முதலில் அவனிடம் விசாரிக்கப்படுவது தொழுகையை பற்றிதான். அந்த தொழுகை சரியாக இருக்கும் என்றால் அவன் வெற்றி பெற்று விட்டான். அந்த தொழுகை பாழாகி இருக்கும் என்றால் அவன் தோல்வி அடைந்து விட்டான், நஷ்டம் அடைந்து விட்டான் என்று கூறினார்கள். தொழுகை நிறைவேற்றுவதே நாம் வெற்றி பெறுவதற்குரிய வாய்ப்பாக இருக்கிறது என்பதை இதிலிருந்து நாம் அறிந்து கொள்ளலாம். நாம் பாவத்தை செய்துவிட்டு நம்முடைய பாவத்தை உணர்ந்து அதற்காக வருந்தி அல்லாஹுவின் தண்டனைக்கு அஞ்சி அந்த பாவத்திற்காக அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பை எதிர்பார்த்து நம்முடைய வாழ்க்கையை சீர்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்தில் நாம் முழு கவனத்துடனும் தூய எண்ணத்துடனும் இது போன்ற அமல்களை செய்கின்ற போது நமது பாவங்கள் மன்னிக்கப்படும். இன்னும் பாவங்கள் செய்து விடாமல் நம்மை தடுப்பதற்கும் இந்த தொழுகைக்கு ஆற்றல் இருப்பதாக அல்லாஹ் தன்னுடைய அருள்மறை குர்ஆனில் சொல்லி காட்டுகின்றான். அல்லாஹ் திருமறையில் கூறும்போது, தொழுகை நிலைநிறுத்துவீராக. தொழுகை மானக்கேடானவற்றையும் தீமைகளையும் தடுக்கின்றது. அல்லாஹ்வை நினைவு கூர்வது மிக பெரியதாகும். நீங்கள் செய்பவற்றை அல்லாஹ் அறிகிறான் என்று கூறுகிறான். நமக்கு கிடைத்த தொழுகை எனும் பொக்கிஷத்தை தினந்தோறும் பேணி காக்க வேண்டும். எந்த ஒரு சூழலிலும் தொழுகையை நாம் விட்டுவிடவே கூடாது. தொழுகையை நிலைநாட்டி நம்முடைய பாவங்களை அடியோடு அழிப்பதற்கான முயற்சிகளை தொடர்ச்சியாக நாம் செய்து கொண்டே இருக்க வேண்டும். இறைவன் வழங்கிய இந்த அருட்கொடையை பயன்படுத்தி பாவ மன்னிப்பை பெற்றுவிட வேண்டும். இவ்வளவு வாய்ப்புகள் வழங்கப்பட்டும் பாவ மன்னிப்பு பெற முன்வரவில்லை எனில் நாளை மறுமையில் நஷ்டவாளியாக இறைவனின் கோபத்திற்கு தள்ளப்பட்டு நரகில் தங்கி விடுவோம் என்பதை உணர்ந்து செயல்பட வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.